மதுரை சிம்மக்கல் பகுதியில் அபயவரத ஹஸ்த ஆஞ்சநேயர் சுவாமி கோயில் அமைந்துள்ளது. இந்த மூர்த்தி மதுரை மாநகர் தமிழ் சங்க புலவர்களும் கவிஞர்களும் பாடிய எண்ணற்ற வரலாற்று சிறப்பு கொண்ட மதுரையில் கோவில் கொண்டிருக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு பாத்தியப்பட்ட சுமார் 450 ஆண்டுகள் பழமையான வடக்கு வாசலில் வீற்றிருக்கின்றது. ஸ்ரீ வியாசரால் பிரதிஷ்டை செய்த 732 ஆஞ்சநேயரின் சிலைகளில் இந்த மூர்த்தியும் ஒன்றாகும். அஞ்சனி புத்திரனின் ஒரு கை பக்தர்களுக்கு ஆசி வழங்கியும் ஹனுமனின் வால் நுனியில் மணி கட்டிய நிலையில் அபயவரத ஆஞ்சநேயராக காட்சி தருகின்றார். இங்குள்ள ஆஞ்சநேயர் ராமாயண காலத்தில் ராவணனை ராமர் வதம் செய்தபோது பல்வேறு உதவிகள் புரிந்ததால் அவரை வழிபட்டால் புத்தி, பலன், காரியம், ஆரோக்கியம், நற்பண்புகள், நன்மை அடையலாம் என இத்திருக்கோவிலில் தல வரலாறு கூறுகின்றது. காலை மாலை என இரண்டு வேளை சிறப்பு பூஜைகளும் அலங்காரங்களும் இங்கு சுவாமிக்கு நடைபெறுகின்றது. துளசி, வெண்ணெய், வடமாலை ஆகியவை நேர்த்திக்கடனாக செலுத்தி வந்தால் வேண்டிய வரம் தருவதாக பக்தர்கள் நம்புகின்றனர். இந்த சன்னதியில் அரச மரமும் வேப்ப மரமும் இணைந்து வளர்ந்துள்ளது. வடக்கு திசையில் குபேரன் பக்தர்களுக்கு காட்சி தருகின்றார். இந்த ஆலயத்தில் விநாயகர், மாரியம்மன், சந்தான கிருஷ்ணன், ராகு, கேது என அனைவரும் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர்.